திகட சக்கர செம்முகம் ஐந்துள்ளான், தகட சக்கர தாமரை நாயகன், அகட சக்கர விண்மணி யாவுரை, விகட சக்கரன் மெய்வாதம் போற்றுவோம். காணொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் நம்ம என்ன பார்க்கலாங்கன்னா, அதாவது நம்ம நம்மளோட போராட்டம், நம்மளோட எதிர்பார்ப்புகள்லாம் எப்படி இருக்கும். ஒரு 10 வயதுக்கு மேலே நல்லா படிக்கணும், நல்ல ஏதாவது ஒரு துறையில் சிறந்து விளங்கணும்னு தான் நம்மளோட பயணங்கள் இருக்கும் இல்லைங்களா? அப்படி தான் பெற்றோர்களும் நினைப்பாங்க. சரி, இப்படி அவங்க ஏதாவது ஒரு துறையில் சிறந்து விளங்கணும், கல்வியில் உயர்நிலைக்கு போகணுன்னா ஜாதக கட்டத்தில் கிரகங்களோட அமைப்பு சரியாக இருக்கணும். அதில் ஏதாவது ஒரு தவறுகள் நிகழ்ந்துருச்சுன்னா அதனோட அமைப்புகள் எங்கேயாவது ஒரு இடத்த சறுக்கல் ஏற்படும். இதை நடைமுறையில் நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். எப்படி பார்த்துருப்போம்? நல்லா படிச்சிருப்பாங்க, சரியான வேலை கிடைக்காது. நல்ல ஒரு இடத்த வேலை செய்வாங்க, நிரந்தரமாக இருக்க மாட்டாங்க, அங்கேருந்து தூக்கி போட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஒவ்வொரு இடமா மாறிக்கிட்டே இருப்பாங்க. இல்லை அவங்க படித்த படிப்புக்கும் அவங்க செய்கிற வேலைக்கும் சம்மந்தமே இருக்காது. வாங்குகிற அந்த சம்பளமும் அதுக்கான ஊதியமும் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்காது, கம்மியாக இருக்கும். இல்லைன்னா இப்படி இருக்கும், அவங்க கம்மியாக படிச்சிருப்பாங்க, நிறைய சம்பாதிப்பாங்க ஏதாவது ஒரு வகையில். இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும்னா, உங்களுடைய ஜாதக கட்டத்தில் சூரியன் புதன் இவங்க ரெண்டு பேரும் நல்ல பொசிஷனில் இருக்கணும். இவங்க பொசிஷனில் இருந்து அவர்களை தொடர்பு பெற்ற கிரகங்களோ இல்லைன்னா நடக்கக்கூடிய தசையோ அவர்கள் தொடர்பு பெற்றிருக்கணும். இப்படி இருந்துட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தொய்வு நிலை, வருமானமும் சரி உங்களோட கல்வி தகுதியும் சரி, தொய்வு நிலை ஏற்படாது, சரியாக போயிடும். அதுக்கு உதாரணத்துக்கு ஒரு பாடல் ஒன்று இருக்குது. அந்த பாடலை நான் சொல்லிட்டு அதுக்கான விளக்கத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது சூரியன் புதனை எதுக்கு குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மற்ற கிரகங்களும் முக்கியம்தான், ஆனால் அந்த சூரியனும் புதனும் ரொம்பவும் முக்கியமாக கருதப்படுகிறது இந்த ஜோதிட சாஸ்திரத்தில். சரி, அது என்ன பாடல்னா, மாலவனோடு வெய்யோன் வந்திடம் மறைவதானால் பாலகன்றனுக்கு வித்தை பயனில்லை தரணி மீதே, கோலமில்லாதான் தனவான் கொடுவித மொழி இல்லாதான் சாலவே வித்தை ஏற்கும் தரணியில் மறைவதாகும் அப்படின்னு இந்த பாடல் ஆரம்பித்து முடியுது. அதாவது இந்த பாடல் என்ன சொல்லியிருக்குன்னா, மாலவனோடு வெய்யோன்னா புதனும் சூரியனும் வந்திடம் மறைவதனால் அவர்கள் லக்னத்துக்கு மறையக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு ராசிக்கு மறையக்கூடாது. அவங்க மறைஞ்சு நின்றாலும் அந்த அமர்ந்த வீட்டின் அதிபதியும் அமர்ந்த வீட்டின் சார அதிபதியும் கொஞ்சம் மறையாமல் இவர்களுக்கு பக்கபலமாக உறுதுணை செய்யணும். சரி, இப்படி மறைஞ்சி மறையாமல் இருந்து தசை நடத்துனா அவருக்கு சிறப்பாக இருக்கும். சரி, இப்படி மறைஞ்சிடுச்சு தசை நடந்திருக்குதுன்னா பாலகனுக்கு வித்தை பயனில்லைன்னு அந்த நேரத்தில் அவங்களுக்கு செய்யக்கூடிய அந்த கல்வி, அவங்க கிடைக்கக்கூடிய கல்வியோட உயர் பட்டம் இந்த எந்த விதத்துலேயும் பயனளிக்காமல் போயிடும். ஏன்னா புதன் தசையும் சூரிய தசையும் கரெக்டாக அந்தவங்களுக்கு ரீச் ஆகணும் அந்த நேரத்தில். இல்லைன்னா பரவாயில்ல, உங்களுக்கு அடுத்த திசை ஏதாவது சப்போர்ட்டப்பாக இருந்ததுன்னா கொஞ்சம் லாபத்தை கொடுக்கும். அடுத்த அந்த கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா, செவ்வாயாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், குருவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் இருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லபடியாக இருந்தால் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி முழுமையாக உங்களுக்கு பலன் தர்றதுன்றது இந்த சூரியனும் இந்த புதனும் மறையாமலும் இருக்கணும். அவங்க அமர்ந்த வீட்டு அதிபதியும் அவங்க அமர்ந்த சாரத்தின் அதிபதியும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கணும். அதை தான் இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கு. மாலவனோடு வெய்யோன் வந்திடம் மறைவதானால் பாலகண்டனுக்கு வித்தை பயனில்லை தரணி மீதே. கோலமில்லா தனவான் கொடுவிழி மொழியில்லாதான் சாலவே வித்தை தரணியில் மறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மீண்டும் நம்ம அடுத்த பாடலில் மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.